அப்பாடி, ஆயிரம் ரூபா பணம் சேர்த்தாச்சு. ம், சீக்கிரம் இதே மாதிரி நிறைய காசு சேர்த்து வச்சு சைக்கிளை வாங்கிடணும்.
என்னடா பண்ற?
இல்லம்மா, என் பிறந்த நாளுக்கு தாத்தா பாட்டி எனக்கு கிஃப்ட் கொடுத்தாங்கல்ல, அந்த பணத்தை சைக்கிள் வாங்குறதுக்காண்டி சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
கேரள மாநிலம் வயநாட்டில் தேதி கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டது. நள்ளிரவு வேளையில் அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த போது அடுத்து பலர் அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர்.
அடக்கடவுளே, நீங்க தான் இந்த மக்களை காப்பாத்தணும். ஹம்.
The next day.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும்.
ஸ்டூடெண்ட்ஸ், வயநாட்டுல மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு இருக்கு. அந்த மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை நாம செய்யணும். சரி, இப்போ அவங்களுக்காக நாம ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணலாம்.
என்ன கண்ணா, ஏன் அமைதியா இருக்க?
அம்மா, எங்க ஸ்கூல்ல வயநாட்டு நிலச்சரிவுக்கு அந்த மக்களுக்கு உதவி பண்ணலாம் நாம அப்படின்னு சொன்னாங்கம்மா.
நல்ல விஷயம் தானே இது.
ஆமாம்மா, அதனால நானும் என் உண்டியில சேர்த்து வச்சிருக்க அந்த பணத்தை அந்த மக்களுக்காண்டி கொடுக்க போறேம்மா.
கண்ணா, அது நீ சைக்கிள் வாங்குறதுக்காண்டி சேர்த்து வைக்கிற பணமாச்சே.
ஆமாம்மா, ஆனா எனக்கு சைக்கிள் வாங்குறதை விட அந்த மக்களுக்கு இந்த பணம் இப்ப போய் உதவியா சேரணும். அதுதாம்மா எனக்கு முக்கியம், அதாம்மா எனக்கு பிடிச்சும் இருக்கு.
ரொம்ப அருமை ஜீவி, உன்னை அம்மா ரொம்ப நல்ல பிள்ளையா வளர்த்துருக்கேன். நீ போய் இதை போய் ஸ்கூல்ல போய் கொடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணு கண்ணா.
The next day.
Miss, இந்த பணம் நான் சைக்கிள் வாங்குறதுக்காண்டி சேர்த்து வச்ச பணம் மிஸ். இந்த பணத்தை அந்த நிலச்சரிவுல மாட்டிக்கிட்ட மக்களுக்காண்டி உதவி பண்ண இப்ப கொடுக்குறேன் மிஸ்.
ஜீவி, ரொம்ப அருமையான விஷயம்ப்பா, ரொம்ப மிகப்பெரிய விஷயம் இது. நீ சைக்கிள் வாங்க சேர்த்து வச்ச பணத்தை இந்த மக்களுக்கு இப்போ உதவி பண்ண கொடுக்குற பத்தியா, உனக்கு பெரிய மனசுதான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜீவிக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களால முடிஞ்ச உதவியை அந்த மக்களுக்கு பண்ணுங்க.